ஜனனி ஆதிகுணசேகரன் விருத்த வலையில சிக்க போறாங்களா? ஜனனி திரும்ப அந்த வீடியோ ஆதாரத்தை எப்படி திரும்ப பெற போறாங்க? ஜனனிக்கும் இறந்து போன அஸ்வினுக்கும் என்ன தொடர்பு? எதனால ஜனனி அஸ்வினை போய் சந்திக்க போறாங்க? இதனால சீரியல்ல அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு முழுமையா இப்ப இந்த வீடியோல பார்க்கலாம். குணசேகரன் வீட்டுக்கு வர்றாரு. அப்பா கதிரு எல்லாத்துக்கும் சீக்கிரம் முடிவு கட்டணும்னு சொல்றாரு. அப்பா ஆதி குணசேகரன் எல்லாரையும் வீட்டு விட்டு விரட்டுறது பெரிய விஷயம் இல்லப்பா, அவங்கெல்லாம் நமக்கு எதிராக எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாத அளவுக்கு செய்யணும், அதுதான் பெரிய விஷயம்னு சொல்றாரு. கூடவே துப்பாக்கி காமிச்சு நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்றாரு. இதை பார்த்து தரிசன நடுங்கி போயிருக்காரு. ஆதி குணசேகரன் சக்தியை பார்த்து என்கிட்ட எடுத்த எல்லா பொருளையும் கொடுன்னு கேட்கிறாரு. அதுக்கு சக்தி, நீங்க தம்பி பேர்ல சொத்து எழுதி வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்களே, அதை கேட்குறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ஆதி குணசேகரன், உனக்கு இன்னும் 15 நாள் தான் டைம், அதுக்குள்ள எல்லா பொருளையும் தரேன்னு சொல்லிட்டு சக்திக்கு செக் வைக்கிறாரு. அதே நேரத்தில் குணசேகரனுக்கு ஜனனி மேல சந்தேகம் வந்துச்சுங்க. அதனால ஜனனியை பார்த்து ஆதி குணசேகரன், உன்கிட்ட வீடியோ ஆதாரம்லாம் இல்லை இல்ல, அதனாலதான் நீ அஸ்வினை பார்க்க போனேன்னு கேட்கிறாரு. அதுக்கு ஜனனி, இல்லையே என்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க. அப்பா ஆதி குணசேகரன், உன்கிட்ட இருக்க அந்த ஆதாரத்தை திரும்பி என்கிட்ட கொடு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ஜனனி, நீங்க 15 நாள் கழிச்சு தானே வீடியோ ஆதாரத்தை கேட்டிருக்கீங்க, நான் அப்பதான் தருவேன், இப்ப தரமாட்டேன்னு சொல்றாங்க. உடனே சந்தேகப்பட்ட ஆதி குணசேகரன் அந்த வீடியோ ஆதாரத்துல என்ன இருக்குதுன்னு சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. ஜனனி ஈஸ்வரிய ஆதி குணசேகரன் தாக்குனாக்கான எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அது எப்படி அவங்களால சொல்ல முடிஞ்சிச்சு அப்படின்னா, ஈஸ்வரி அவங்கள தாக்குறதுக்கு முன்னாடி ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு ஒன்று பண்ணி ஜனனி போனுக்கு ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதை வச்சும் இன்னொரு பக்கம் மண்டபத்துல அறிவுகரசி கெவினை கொலை பண்ணியிருப்பாங்க. அப்ப ஆதி குணசேகரன் பார்த்து உங்களுக்காக தானே நான் கெவினை கொலை பண்ணு சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் வச்சு குணசேகரனை காப்பாத்துறதுக்காக தான் அறிவுகரசி இப்படி பண்ணாங்க அப்படின்ட்டு ஒரு குத்து மதிப்பா தான் ஈஸ்வரிய ஆதி குணசேகரன் தான் தாக்குனாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஜனனி சொல்லிடுறாங்க. ஆதி குணசேகரன் விரிச்ச வலையிலிருந்து ஜனனி தப்பிச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் அஸ்வினை ஹாஸ்பிட்டல்ல பிணவரைக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அங்கே ஜனனி சக்தியும் போயிட்டு ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு விசாரிக்க போறாங்க. போன இடத்துல கொற்றையும் இன்னொரு போலீஸ் அதிகாரியும் இருக்காங்க. அதாவது அந்த போலீஸ் அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா குணசேகரனுக்கு சப்போர்ட்டா உள்ள ஆளுதாங்க. அந்த போலீஸ் அதிகாரி சக்தியும் ஜனனியும் பார்த்து இறந்து போனவர் உங்கள்கிட்ட ஏதாவது கொடுத்தாரா அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு சக்தியும் ஜனனி எங்கள்கிட்ட எதுவும் தரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனையடுத்து அந்த போலீஸ் அதிகாரி குணசேகரனுக்கு ஃபோன் பண்ணி இறந்து போன அஸ்வின் சக்தி டீஜனிட்டையும் எந்த ஒரு பொருளும் கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறாருங்க. இப்ப சீரியல்ல கொற்றவை எங்கே இருக்காங்க. கொற்றவை கண்டிப்பா ஜனனிக்கு உதவி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது குணேஸ்வரன் ஈஸ்வரி போன்ல இருந்த எல்லா ஆதாரத்தையும் டெலீட் பண்ணியிருந்தாலும் கொற்றவையால ஈஸ்வரி போன்ல இருந்த எல்லா விஷயங்களையும் ரெக்கார்ட் பண்ண முடியுங்க. அதனால ஜனனி கொற்றவை கிட்ட போயிட்டு உதவி கேட்கலாம். கொற்றவை ஈஸ்வரி போன்ல இருந்த எல்லா ஆதாரங்களையும் ரெக்கார்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதன் பிறகு ஜனனி ஆதி குணசேகரனுக்கு செக் வைக்க போறாங்க. ஸோ சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. இது போன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க Red Apple 2.0 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.